திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் புள்ளம்பாடி ஒன்றியம் கீழரசூர் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் ஓம் நற்பவி பொதுநல அறக்கட்டளையின் சார்பாக உலக சுற்றுச்சூழல் தினத்தை போற்றும் விழா, மரம் நடும் விழா மற்றும் பொதுமக்களுக்கு மரக்கன்று வழங்கும் விழா என்று முப்பெரும் விழா கல்லக்குடி டோல் பிளாசா அருகில் கீழரசூர் ஊராட்சி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள மானோடை கரையில் காலை 11 மணியளவில் நடைபெற்றது. வரவேற்புரை முத்துசூர்யா நிறுவன தலைவர் ஓம் நற்பவி பொதுநல அறக்கட்டளை. கீழரசூர் ஊராட்சி செயலர் கந்தசாமி பார்த்திபன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கீழரசூர் அவர்கள் முன்னிலை வகித்தார். தலைமை த.சிவசுப்பிரமணியம் வருவாய் கோட்டாட்சியர் லால்குடி, முருகன் வருவாய் வட்டாட்சியர் லால்குடி, மா லோபா மண்டல துணை வட்டாட்சியர் புள்ளம்பாடி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கள்ளக்குடி வருவாய் ஆய்வாளர் மோதிலால் அவர்கள் மரக்கன்றுகளை நட்டு விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பாருங்கள் EM news channel. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.